கோவையில் சாலையோர வியாபாரிகள் பரிதவிப்பு. கோவை மாவட்டம் கோவை திருச்சி நெடுஞ்சாலை சிங்காநல்லூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள சாலை ஓரங்களில் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக சுமார் 50க்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் சிலர் பழக்கடைகள், டீ கடை, பூக்கடை, தள்ளுவண்டியில் சாப்பாடு மற்றும் மீன் கடை, பானிபூரி கடை, இளநீர் கடை, ஜூஸ் கடை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிறிய அளவில் வயிற்று பிழப்பிற்காகவும் குடும்ப தேவைக்காகவும் வியாபாரம் செய்து வந்தனர். இவ்வாறு உள்ள சூழ்நிலையில் சிங்காநல்லூர் காவல் நிலைய காவலர்கள் சிங்காநல்லூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் வியாபாரம் செய்து வந்த சாலையோர வியாபாரிகளை மிரட்டி இங்கு கடை நடத்தக்கூடாது என்றும், மீறி கடை நடத்தினால் உங்களது பொருட்களை பறிமுதல் செய்யப்படும் என மிரட்டியதாக தெரியவருகிறது. காவலர்கள் சாலையோர வியாபாரிகளை மிரட்டியது மட்டுமல்லாது வியாபாரிகளின் செல்போன்களையும் பிடுங்கி சென்றதாக பதற்றத்தில் உள்ள வியாபாரிகள் ஒன்றிணைந்து கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் சரவணசுந்தரிடம் வாழ்வாதாரம் வேண்டி மனு கொடுக்க வந்தனர். மேலும் மனு கொடுக்க வந்த சாலையோர வியாபாரிகளை 2 மணி நேரம் கால்நோக காக்க வைத்த காவல்துறை அதிகாரிகள் இறுதியாக சிங்காநல்லூர் காவல் நிலைய உதவி ஆணையாளரை போய் பாருங்கள் என்று திருப்பி அனுப்பிவிட்டார். நொந்து நூடுல்ஸாகி வெளியே வந்த சிங்காநல்லூர் பகுதியை சேர்ந்த சாலையோர வியாபாரிகள் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக சாலையோரத்தில் வியாபாரம் செய்து வந்த எங்களை கடை போடக்கூடாது என்று மிரட்டியதால் கோவை மாநகர காவல் ஆணையரை சந்தித்து மனு கொடுக்க வந்தோம். இங்கும் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. மீண்டும் சிங்காநல்லூர் காவல் நிலைய உதவி ஆணையர் சந்தித்து பேசிக் கொள்ளுங்கள் என்று அனுப்பிவிட்டனர் என்று விழி பிதுங்கி பசியுடன் செய்தியாளர்களிடம் பேசியது பரிதாபத்தை ஏற்படுத்தியது. மேலும் கோவை மாநகர காவல்துறை ஆணையாளரிடம் மனு கொடுக்க வந்த MR Murugan, வியாபாரிகள் பேரவையின் மாவட்ட தலைவர் முருகன், சிங்காநல்லூர் சாலையோர வியாபாரிகள் மேலும் கூறுகையில், எங்கள் வாழ்வாதார மனு மீது சிங்காநல்லூர் காவல் நிலைய உதவி ஆணையாளர் கனிவுடன் கேட்டு அறிந்து எங்களுக்கு மீண்டும் கடை நடத்த அனுமதி கொடுக்கவில்லை என்றால் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் ஒட்டுமொத்த வியாபாரிகளும் திரண்டு வந்து மனு அளிக்கும் போராட்டம் நடத்துவோம் என கூறினார்கள். அதில் சில பெண் வியாபாரிகள் கூறுகையில், நாங்கள் இந்த கடையை நம்பி மகளிர் குழுவில் கடன் வாங்கி உள்ளதாகவும், இந்த கடையில் வரும் வருமானத்தில்தான் எங்கள் பிள்ளைகளை படிக்க வைத்து வருவதாகவும், சொற்ப பணத்தை வைத்துக்கொண்டு எங்கள் வாழ்வாதார பசியை போக்கி வருவதாக கூறினார்கள். எனவே சிங்காநல்லூர் காவல் நிலைய உதவி ஆணையாளர் தக்க நடவடிக்கை எடுப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ராமநாதபுரம் பகுதியில் MR Murugan வியாபாரிகள் பேரவை என்ற பெயரில் கடந்த 25 ஆண்டு காலமாக இந்த அமைப்பை நடத்தி வருகின்றோம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் சிங்காநல்லூர் பகுதியை ரோட்டோரத்தில் அனைத்து விதமான கடைகள், அதாவது இளநீ கடை, டிஃபன் கடை, பெட்ஷீட்டு, ஹெல்மெட்டு, இப்படி அனைத்து விதமான தொழில்களும் செய்து வருகிறார்கள். ஒரு 4-5 நாட்களாக சிங்காநல்லூர் ஸ்டேஷன்லேருந்து கடை ரோட்டோரமாக கடை போடக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். நாங்களும் சென்று காவல்துறையிடம் சென்று அவர்களிடம் என்னவென்று கேட்கும்போது கமிஷனர் ஆஃபீஸில் போய் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம். வந்திருக்க இடத்துல அவங்க வந்து திரும்ப ஸ்டேஷனுக்கு அங்கே தான் சிங்காநல்லூர் போக சொல்கிறாங்க. போக சொல்லி நாங்கள் வந்து திரும்ப சிங்காநல்லூருக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். இங்கே எல்லாமே வந்து குறைஞ்சது வந்து 10-15 வருஷமாக கடை இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து இதை நம்பி தான் அவங்க தொழில் பெரிய அளவில் இறங்கல. இன்றைக்கி ஒரு கடை எடுத்து அவங்க வாடகை கொடுத்து நடத்தக்கூடிய அளவுலேயும் அவங்க சக்தி இல்லை. அந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்கள் நடத்தி பொழைப்பு நடத்திக்கிட்டு வர்றாங்க. இதை வந்து அரசு அதிகாரிகள் இன்றைக்கி வந்து இப்போ இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து அவங்க தொழில் பாதிக்கப்படாமல் இருந்து அவர்களை வழிநடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, என்னுடைய பெயர் பாலமுருகன். நான் ராஜலட்சுமி பஸ் ஸ்டாப் முலாம்பழ ஜூஸ் கடை வச்சு நடத்தி வந்துருக்கோம். கடந்த 10 வருடமாக அங்கே நடத்தி வந்துட்டுருக்கோம். திடீர்னு காவல்துறை அதிகாரிகள் வந்து இந்த இடத்துல கடை போடக்கூடாது, நீங்கள் வேறு இடத்த பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எங்களுக்கு சீசன் டைம். கடந்த ஒரு 3 மாதம் மட்டும்தான் வியாபாரமே பண்ணுவோம். இது எங்கள் வயிற்றுல அடிக்கிறாங்க. இதை நம்பி தான் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வீட்டு வாடகை கிடைக்கணும். கடந்த ஒரு வாரமாக வந்து எங்களை போட விடலை. இதை நீங்கள் காவல்துறை அதிகாரிகள் கவனம் கொண்டு எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கணும்.
என்ன காரணம் சொன்னாங்க?
என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன ரீசன் சொல்லலை. போலீஸ் ஸ்டேஷன் போனால் கமிஷன் ஆஃபீஸை பாருங்கன்றாங்க. இப்போ கமிஷன் ஆஃபீஸர் நாடி வந்திருக்கோம். இங்கே ஏதாவது எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இதை நம்பி ஒரு 50 குடும்பங்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தக்க தீர்வு கொடுக்கணும். எங்களுக்கு வேறு வழி இல்லை. இதுதான். இது இல்லைன்னா நாங்கள் தற்கொலை பண்ணுற சூழ்நிலை கூட நாங்கள் போகப்படுவோம்.